வணக்கம். இன்னைக்கு துண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிறுகதை தொகுப்பு பார்க்கலாம். இதன் ஆசிரியர் யாருன்னா கூவே பாலசுப்ரமணியன் ஐயா. அவர் எழுதின ஒரு 13 சிறுகதை இருக்குது. இதில் முதல் சிறுகதைக்கு பேரும் துண்டு அப்படிங்கிறது தான். இதில் இருக்கக்கூடிய துண்டு எதை பற்றி சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் பயன்படுத்துவோம் இல்லையா, சாதாரணமாக துடைக்கிறதுக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடிய துண்டை பற்றி பேசியிருக்காரு. இதில் கதை மாந்தர்கள் யாருன்னா ரங்கமணி பாகவதர் அப்படிங்கிறவரும், மனைவி தாயார் அம்மாள், குழந்தை கண்ணம்மை அப்படிங்கிற 3 கேரக்டர் சொல்லியிருக்காங்க. அது போக இன்னும் 2 பேர் வருவாங்க. வையாபுரி பிள்ளை அப்படிங்கிறவர் வருவார், வைக்கம்பட்டிக்காரர்னு வருவார். ஸோ இந்த கதை பார்த்திங்கன்னா துண்டு அப்படிங்கிறது ஒரு வீட்டில் எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. சாதாரணமாக ஒரு சிலர் வந்து சாதாரண துண்டு தானே அப்படிங்குவாங்க. இதே ஏழை எளியோருக்கு வந்து வறுமையில் இருக்கக்கூடியவங்களுக்கு அது மிகப்பெரிய விஷயமா இருக்கலாம். இவர் வந்து ரங்கமணி பாகவதர் அப்படிங்கிறவர் பூஜை பண்ணக்கூடியவர். அதனால் மேலே பெருசாக சட்டை போட மாட்டாங்க. எப்பவுமே என்ன பண்ணுவாங்க, துண்டு தான் போத்துவாங்க. இவருக்கு ஒரு ராசியான துண்டு, வறுமையிலும் இருக்கார். அதனால் அந்த துண்டு அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். அவருடைய துண்டு ஒரு நாள் கிழிஞ்சிருது. தூக்கிலேருந்து எடுக்கிறாரு, துண்டு கிழிஞ்சிருக்கு. தன்னோட மனைவி கிட்ட கேட்குறாரு, எப்படி இந்த துண்டு கிழிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு. மனைவி சொல்கிறா, பல வருஷம் ஆச்சு வாங்கி, அதனால கிழிஞ்சிருக்கலாம் அப்படிங்கிறா. அந்த துண்டு அந்த வீட்டில் எப்படியெல்லாம் பயன்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி பெருமாளுக்கு வந்து குடையா, சிம்மாசனமா, படுக்கையா ஒரு பாம்பு இருக்குமோ, அனந்தன் இருப்பானோ, அது போல் அந்த துண்டு வந்து அந்த வீட்டில் தலை துவட்டுக்கு பயன்படுமா, கீழே வெறுந்தரையில் விரிக்கிறதுக்கு பயன்படுமா, விரிப்பாக பயன்படும். அதுபோல் தன்னுடைய மகள் கண்ணம்மை இருக்கா இல்லையா, கண்ணம்மைக்கு தாவணி கட்டுறதுக்கும் பயன்படும். இந்த மாதிரி பல பல வழிகளில் அந்த துண்டு பயன்பட்டு இருந்தது. இன்றைக்கி அந்த துண்டு கிழிஞ்சிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப புலம்புறாரு. அது போகவே என்னென்னலாம் யோசிச்சுட்டு இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, வெளியில வந்துட்டு புலம்பிட்டு இருக்காரு. எப்படின்னா, எந்த ஒரு வருமானமே இல்லையே, எந்த ஒரு பூஜைக்கான வாய்ப்பும் இப்போ கிடைக்கல, கையில் பணமும் இல்லைன்னு சொல்லிட்டு வெறும் பாராட்டை வச்சு என்ன பண்ணுறது. நல்ல பெயர் இருக்குது அவருக்கு, ரங்கமணி அப்படிங்கிறவருக்கு ஒரு நல்ல பெயர் இருக்குது, நல்ல ஐயர்னு நல்லா பெயர் இருக்குது, ஆனால் கையில் பணம் இல்லையேன்னு சொல்லி புலம்பிகிட்டே இருக்காரு. அப்போ அந்த நேரத்தில் யோசிக்கிறாரு, இந்த துண்டு எப்படி தான் கைக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு ராம நவமி டைமில் வைக்கம்பட்டிக்காரர் அப்படிங்கிறவர் பூஜை கூப்பிட்டு அவர் அன்பளிப்பாக கொடுத்த துண்டு தான் அது. அதனால் ரொம்ப நாளாக பத்திரமா வச்சுருந்துருக்காரு அந்த துண்டை. எப்பவுமே அதை தான் போத்திட்டு போவாராம். ரொம்ப ராசியான துண்டு, வேறு துண்டு வாங்குறதுக்கும் அவரிடம் பணம் இல்லை அப்படிங்கிறதான் விஷயம். அப்போ அந்த துண்டு வந்ததுலேருந்து கையில் ஒரு 50-100 வருமானம் இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு அவர் ரொம்ப ராசியான துண்டாக அதை பார்த்துருக்கிறாரு. அதுபோக அவர் சின்ன வயசுலேருந்தே எப்படிப்பட்ட ஒரு குணாதிசயம்னு பார்த்தீங்கன்னா, மேலே துண்டு இல்லாமையோ சட்டை இல்லாமையோ வீட்டை விட்டே வெளியில் வரமாட்டார். அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு வெக்கப்படக்கூடிய மனிதராக இருந்திருக்காரு. மேலே ஏதாவது ஒரு துண்டு போத்திட்டு தான் வீட்டை விட்டே வெளியே. ஐயர்னா மேக்ஸிமம் எப்படி பார்த்தீங்கன்னா மேலாடை அணிய மாட்டாங்க இல்லையா, ஆனால் இவர் ரொம்ப வெக்கப்பட்டுக்குவாராம். மேலே ஏதாவது ஒரு துண்டு போட்டுட்டு தான் வீட்டை விட்டே வெளியில் வருவாராம். அந்த அளவுக்கு ரொம்ப வெக்கப்படக்கூடியவர் அவர். அப்போ அந்த மாதிரியான நேரத்தில் இவர் எப்பவுமே இந்த துண்டை தான் போத்திட்டு இருந்திருக்காரு. அந்த துண்டும் கிழிஞ்சு போயிடுச்சு. என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறாரு. அந்த துண்டை எப்படி எப்படி எல்லாமோ போத்தி பார்க்குறாரு. எப்படி போத்தினாலும் ஒரு சின்ன ஓட்டை தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அங்கலாப்பட்டுட்டு மனசும் கேட்காம அந்த துண்டை வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காரு. அப்போ வீட்டுக்கு வெளியில் ஒரு சத்தம். யாருன்னு பார்த்தீங்கன்னா வையாபுரி பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கூப்பிட்றாரு.
இவருடைய நண்பர் தான் வெளியில் வந்து பார்க்கும்போது அவர் பார்த்தா வையாபுரி பிள்ளை எப்படி இருக்காருன்னா அப்படியே நல்லா ஒரு 8 முழம் பட்டு வேட்டி கட்டிட்டு நைஸ் துண்டெல்லாம் போட்டுட்டு நல்லா கண்ணாடி மாதிரி சில்க் ஜிப்பாலாம் போட்டுட்டு ஆள் நல்லா பெரிய ஆளாக இருக்கார். அவரை பார்த்து மடிப்பு கலையாமல் துணியெல்லாம் போட்டுட்டு இருக்காரு. அப்போ இவருக்கு மனசில் வந்து என்னடா நம்மளால் ஒரு துண்டும் கூட வாங்க வழி இல்லை, இதில் எப்படி இருக்கான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு மனசில் யோசிச்சுட்டு இருக்காரு. அப்போ வையாபுரி பிள்ளை வந்து நீங்கள் ஓட்டு போட போலியா அப்படி அவர் ஒரு கட்சியில் இருக்கார். அவரும் வந்து ஆக்சுவலாக இந்த மாதிரியான பூஜை பண்ணக்கூடியவர் தான். இருந்தாலும் அவர் இதெல்லாம் விட்டுட்டு ஒரு கட்சிக்கு போயிட்டு இன்றைக்கி கட்சியினுடைய தொண்டராக எல்லாத்தையும் ஓட்டு போடுறதுக்காக வீடு வீடாக போய் கூப்பிட்டுருக்காரு. கட்சி தொண்டர் இல்லையா, அதனால் நிறைய நகைகள்லாம் போட்டுட்டு பட்டாடையெல்லாம் போட்டுட்ருக்காரு. அப்போ அவரை பார்த்துட்டு இவரும் யோசிக்கிறார், ரங்கமணியும் வந்து யோசிக்கிறார், சார் நம்ம தான் இவ்வளோ வறுமையில் இருக்கோமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்ருக்காரு. இவர் வந்துட்டு வையாபுரி பிள்ளை என்ன தான் யோசிக்கிறீங்க, நீங்கள் ஓட்டு போட போலியா அப்படின்னு கேட்குறாரு. இன்றைக்கி ஓட்டு போட்டுருக்காங்க எல்லாரும், உங்கள் மனைவியெல்லாம் போய் ஓட்டு போட்டு வந்துட்டாங்க, நீங்கள் ஓட்டு போட போலியா அப்படின்னு கேட்குறாரு. இல்லைப்பா நான் போகல, நான் ஓட்டு போட இன்னைக்கு போகல அப்படிங்கிறாரு. ஏன் என்ன பிரச்சனை, நீங்கள் ஓட்டு போட போங்க, வாங்க போகலாம் அப்படின்னு கூப்பிட்றாரு வையாபுரி. எங்கள் கட்சிக்கு ஓட்டு போடுங்க, எங்கள் தலைவருக்கு ஓட்டு போடுங்கன்னு கூப்பிட்றாரு. இல்லை நான் வரலப்பா, எனக்கு கொஞ்சம் மன வருத்தத்தில் இருக்கேன், நான் வரல அப்படிங்கிறாரு. என்ன மனசாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் வாங்க, என்ன இதெல்லாம் மனித உரிமை இல்லையா ஓட்டு போடுறது, வாங்க போய் ஓட்டு போடலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. இல்லைப்பா மறைக்க வழி இல்லாமல் நான் ஒரே ஒரு துண்டு தான் இருக்குது, அந்த துண்டு துவைச்சி காய போட்டிருக்கேன், இப்போ போத்திக்கிறதுக்கு துண்டு இல்லை, அதனால தான் நான் வரல விட அப்படிங்கிறாரு. ஆனால் வையாபுரி பிள்ளை விடவே இல்லை. என்கிட்ட இருக்கக்கூடிய இது என்ன துண்டு தான் உங்களுக்கு பெரிய விஷயமா, இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு தாங்கிட்ட இருக்கக்கூடிய பட்டு துண்டை எடுத்து போத்தி விடுறா. அப்படி இவரும் அடா பட்டு துண்டு கிடச்சிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கொடுத்துருவாரு போல இந்த பட்டு துண்டை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பட்டு துண்டை போத்திட்டு அப்படியே ராஜாங்கமாக வெளியில் நட போட்டு போகிறாரு. போய் ஓட்டும் போட்டாச்சு. ஓட்டு போட்டுட்டு வெளியில் வந்ததும் என்ன நடக்குதுன்னு பாருங்களேன். சாமி ஓட்டு போட்டீங்கல்ல, ஒரே ஒரு நிமிஷம் அந்த துண்டை கொடுங்களேன் அடுத்த தெரு வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த துண்டை வாங்கிடுறாரு. அவருடைய காரியம் முடிஞ்சதும் என்ன பண்ணிட்டாரு, அந்த துண்டை வையாபுரி பிள்ளை அவர்கள் வாங்கிட்டாங்க. அவரை கொஞ்சம் கூட அவர் அதை எதிர்பார்க்கல. இந்த துண்டை வந்து தனக்கு கொடுத்துருவாருன்னு நினச்சி தான் அந்த ரங்கமணி பாகவதர் போயிருக்காரு, பாகவதர் கூட போயிருக்காரு. ஆனால் அந்த துண்டை வாங்கிட்டாங்க. துண்டையும் உருவிட்டு விட்டுட்டாங்களா. இப்போ தெருவில் வரணுமே அவர் நடந்து ரொம்ப வெக்கப்பட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு வழியெல்லாம் அவர் கண்ணாக தெரியுது. எல்லாரும் தன்னவே பார்க்குற மாதிரி இருக்குது, தெருக்கெல்லாம் அவரை பார்க்குற மாதிரியே இருக்குது, தெருக்களில் இருக்கிற அனைவரும் அவரையே உத்து பார்க்குற மாதிரி இவருக்கு ரொம்ப வெக்கப்பட்டு வீடு வந்து சேர்றதுக்குள்ள அவருக்கு போதும் போதுன்னு ஆயிடுது. ரொம்ப கூச்சப்பட்டுட்டு வீடு வந்து சேர்றாரு. வீட்டுக்கு வந்தால் தாயார் அம்மாவுக்கு ஒரே சிரிப்பு, இப்படி போய் துண்டுக்காக ஆசைப்பட்டு இப்படி போய் மாட்டிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. இதுலேருந்து இந்த கதை அவ்வளோதான். இதுலேருந்து ரெண்டு விஷயம் சொல்லலாம். ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தவங்களுடைய ஆசை வார்த்தைக்கு என்றைக்கும் மயங்கக்கூடாது. இன்னொன்று, அடுத்தவங்களுடைய பொருளுக்கு என்றைக்கும் ஆசைப்படக்கூடாது இல்லையா? ரெண்டு விஷயத்த நம்ம எந்த ஒரு சிறுகதை எந்த ஒரு கவிதை படித்தாலும் அதிலிருந்து நம்ம என்ன எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறது தான். அடுத்தவங்களுடைய பொருளுக்கும் என்றைக்குமே வந்து தனக்கு என்ன இருக்கோ, அவர் அந்த ஓட்டத்துண்டையே போட்டு போயிருந்தாங்க கூட போதுமே, அவர் தெருவில் நீட்டாக நடந்துட்டு வந்திருக்கலாம். ஆனால் அடுத்தவர்களுடைய பொருள் அந்த பட்டு துண்டுக்காக ஆசைப்பட்டார். இன்னொன்று, என்னைக்கும் தன்னிடம் இருக்கக்கூடிய பொருளை உதாசீனப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது ஒன்று தெரிஞ்சிட்டோம். அடுத்தவங்களுடைய பொருளை என்ன பண்ணக்கூடாது? ஆசைப்படக்கூடாது. அடுத்தவர்களுடைய பொருளுக்கு என்றைக்கும் ஆசைப்படக்கூடாது. அடுத்தவர்களுடைய வாய் வார்த்தைக்கும் நம்ம என்றைக்குமே மயங்கக்கூடாது அப்படிங்கிற ரெண்டு விஷயத்தை இந்த கதையிலேருந்து தெரிஞ்சுக்கலாம். நன்றி.